தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, விசைத்தறி சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் 3 லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக சாரா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக பார்த்தீங்கன்னா 1,77,00,000 வேட்டி சேலைகள் உற்பத்தி செய்யும் பணியினை தமிழகத்தில் உள்ள 228 விசைத்தறி கூட்டுறவு நெசவாளர்கள் சங்கம் மூலம் 68,000க்கும் மேற்பட்ட விசைத்தறிகளுக்கு பகிர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில பார்த்தீங்கன்னா இலவச வேட்டி சேலை உற்பத்தி திட்டத்தில் இந்த வருடம் சேலை உற்பத்திக்காக வழக்கமாக வழங்கப்படும் காட்டன் நூலுக்கு பதிலாக பாலிஸ்டர் நூல் தருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விசைத்தறிகளில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சீசிங் மூலம் பாலிஸ்டர் நூல் ஓட்ட முடியாத நிலைமை உள்ளதாக தெரிவிக்கும் விசைத்தறியாளர்கள் பாலிஸ்டர் நூல் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு கைவிட்டு பழைய நடைமுறையில் உள்ள காட்டன் நூலை வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தை ஒட்டி ஈரோடு, சித்தோடு, லக்காபுரம், பள்ளிபாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இயங்கி வரும் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பணிபுரியும் சுமார் 3 லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கோரிக்கை தொடர்பாக விசைத்தறியாளர்கள் ஏற்கனவே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்த நிலையில் அந்த போராட்டத்திற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் வீரப்பன்சத்திரம் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்காக தமிழ்நாடு விசைத்தறி சங்கங்களின் கூட்டமைப்பினர் தயாராகி வருகின்றனர். சாரா.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.